குரு பகவான் நாலாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய சுகஸ்தான அதிபதிங்க. அடுத்து நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டுத்தொழில், மனைவி எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கான்னு பாருங்க. குரு உங்களுக்கு எந்த லக்னத்துக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க கரெக்டா வரும். குருனா யார்? தனக்காரகர். ஒரு பேர் என்ன? தனக்காரகர், பணத்துக்கு அதிபதி, பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அடுத்து எது? புத்திரக்காரர், குழந்தைக்கு காரகர் குரு பகவான் தான். நல்லா பாருங்க, குழந்தைக்கு காரகர் குரு பகவான் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இயற்கையான ஞான அறிவு வேணும். ஒரு ஒரு குடும்பத்துல தலைவரா இருக்காரா, அப்ப அவர் ஜாதத்துல பாருங்க குரு பகவான் பலமா இருப்பார். நாலு பேருக்கு வழிகாட்டியா இருப்பார். பார்த்தவொடனே ஒருத்தர் கையெடுத்து கும்புறாப்புல ஒரு தோற்றம் இருக்கு பாருங்க. அதெல்லாமே அவங்க ஜாதத்துல பாருங்க குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார். அது மட்டும் இல்லைங்க, பெரிய தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர், கோயிலுக்கெல்லாம் எல்லாமே வேலை பார்க்குறாங்க, எல்லாமே பாருங்க, கோவில் வேலை பார்க்குற அனைவருமே ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பார். அவங்க ஜாதகத்துல குரு எப்படி ஸ்ட்ராங்கா இருப்பார். அரசு கருவூலம், கருவறை இருக்கு பாருங்க, கோவில் உள்ள கருவறை எல்லாம் குருவுடைய ஒளி அங்கே அதிகமா பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப ஏன் கோவிலுக்கு போனா அந்த வேற விஷயத்த பேசாம ஆன்மீக மட்டும் மட்டும் பேசுறாங்க? அப்ப அங்கே குருவுடைய ஒளி அதிகமா இருக்கும். அடுத்து என்ன? அரசு கருவூலங்கள், வங்கி, பெருங்கொண்ட பணம், வங்கி பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்லாம் பாருங்களேன், கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார்.
குருவினுடைய பயண காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருட காலம், அது கண்டிப்பாக நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. ஒன்பது அப்படிங்கிறது அப்பாவுடைய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானத்தை குறிக்காது, இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கும். இருந்தாலும் அப்பா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கிய ஸ்தானத்தை குறிக்கும். பொதுவாகவே ஒரு ஜாதகருக்கு வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்புகளை அடையும். இவரை பொறுத்தளவுக்கு இந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், குலதெய்வ ஸ்தானங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். அதையும் தாண்டி திருமணங்கள் கொஞ்சம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை விட மறுமணங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே நல்லதாகவும் அமையும். சரி, இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டுல இருந்து ஒன்பதுக்கு மாறுறாரு. நாலுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி. நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் இதெல்லாம் உள்ளது. அது எட்டுல இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். அப்போ அதுலேயும் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கத்தான் செஞ்சிச்சு.
திருமண யோகம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு. திருமணம் நீண்ட நாளா திருமணம் நடக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னாக்க திருமணம் நீண்ட நாளா பாத்தீங்கன்னாக்க தனக்கு எப்படிப்பட்ட துணை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை வச்சிருந்த கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கற்பனைக்கு ஏற்றார் போல அந்த துணை அமைய போகுதுங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா மனம் போல், மனம் எண்ணியது போல் பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, மனம் எண்ணியது போல உங்களுக்கு கணவர் துணைவி அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்குது அப்படின்னே சொல்லணும். இது வந்து இன்னமும் சொல்ல போனோம்னா ஊடகம் சார்ந்து தொழில்நுட்பம் சார்ந்து வேட்டை செய்யறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய காலமா இந்த காலம் இருக்குது. உங்களோட முன்னேற்றம் அளப்பரியதாக இருக்கும். நாம் பார்த்தீங்கன்னாக்க நீண்ட நாளா இந்த முயற்சிகள்ல தடைபட்டு வந்தது உங்களுக்கு அந்த தடைகள் அனைத்தும் தவிடுபடி ஆயிடுச்சு.
இந்த வருடம் குரு பகவான் ரிஷபத்திலே வருவது, காலபுருஷத்தினுடைய இரண்டாம் இடத்துக்கு வருவது, குடும்பஸ்தானத்துக்கு வருவது, அனைத்து குடும்பத்திலுமே நல்ல சௌக்கியம் கிடைக்கப்படுறது எல்லாத்துக்குமே. முக்கியமாக கன்னியாராசி என்பவர்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி தான் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், இல்லற நிகழ்ச்சி நடக்கும், திருமணம் நடக்கும், சடங்கு. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்க போறது. அதே போல கமிஷன் தொழில், இந்த கன்னியாராசி என்பவர்கள் சில கமிஷன் தொழிலெல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆஹ் ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா அதுக்கு கமிஷன் வாங்குறது, இந்த தொழிலெல்லாம் இந்த வருஷம் நல்லா இருக்கும். போன வருஷம் முடங்கி கிடந்தது பூரா இருக்கும். போன வருஷம் உங்களை பார்த்தா கூட திரும்பி பார்த்துட்டு போயிடுவாங்க, இவன் கமிஷன்காரனா கமிஷன் வாங்கி நம்மளை கொள்ளையடிச்சிருவானே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. இந்த வட்டம் பார்த்தோன்னே இவர் மூலமா ஒரு பொருளை வாங்கிக்கிருவோம், ஒரு நல்ல பொருளை வாங்கி கொடுங்க சார்னு உங்கள்கிட்டே வந்து கேட்பாங்க. யார் யார் உங்களை எதிரியா பார்த்தாங்களோ அவங்களா நண்பர்களா பார்ப்பாங்க. அதை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கங்க. ஐந்தாம் பார்வையாக உங்களை ராசியிலிருந்து செவ்வாய் உச்சம் பெறுகிறார். உச்ச வீட்டை உச்ச வீடான செவ்வாயை செவ்வாய் உச்ச வீடாக இருப்பதனால் மகரத்திலே செவ்வாய் பார்ப்பதனால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான யோக பலன். உங்கள் பூர்வீக விஷயத்திலே உங்க பூர்வீக உங்களுக்கு சொந்த ஊருக்கு போய் உங்களுடைய பழைய வீட்டை புதுப்பித்துக் கொள்வீர்கள். பழைய பழைய வீட்டை அழகுபடுத்தி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். அங்கே குடிபுகு குடிபுகுந்து அங்கேயே தொழில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு ஏற்படுவது.
ஒரு அனுகூலமா கொடுக்க போறாரு. அதாவது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கமிஷன் பிசினஸ் எல்லாமே பாருங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ், அடுத்து எந்த பிசினஸ் பார்ப்பாங்க அதிகமா, மருத்துவத்துறை, வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பூர்வீகத்தை விட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாரு. அப்ப இது எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு அமையுது. அரசியல்வாதிலாம் எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு கிடைச்சிரும் பாருங்க. இவங்க எதிரியே பார்த்திருக்க மாட்டாங்க. அரசியல்வாதிலாம் சாதிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய வெற்றி. வாழ்க்கையில என்ன பார்க்கணும் அரசியல்வாதிலாம் பாருங்க, நிறைய இருக்கும், நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. புதிய பதவி இதெல்லாம் வரும் கன்னிராசி என்பவர்களுக்கு. புதிய பதவி, ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்துரும் பாத்துக்கோங்க. கன்னிராசி எல்லாம் கொடுக்குறாரு. கண்டிப்பா மீனா பெண்களுக்கெல்லாம் சாதிக்கலாம்.
பெண்கள்லாம் என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாமே சாதிச்சுப்பாங்க. இந்த எதிர்காலம் சூப்பரா இருக்கும் பெண்களுக்கு. அது தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இல்ல உத்தியோகம், எல்லாத்துலயும் பெண்கள் சாதிப்பாங்க. மெயினா படிப்புகள் எல்லாம் பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் காட்டுது.
மூன்று நட்சத்திரங்கள் வந்து வெவ்வேறு குணங்களைத்தான் ஒவ்வொருத்தரும் கொண்டு இருப்பாங்க. இந்த ராசி ராசிநாதன் புதன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நட்சத்திரத்துக்கு ஆன ஒரு எந்த நட்சத்திரத்துல நிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த நட்சத்திர சாரம் என்ன சொல்லுதோ அதைத்தான் அவங்க கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக எட்டாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால மருத்துவ மூலியமா கூட நீங்க பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கிரகம் எந்த நிலையில உச்சம் பெறுதோ அது மூலியமா அவங்க வெற்றி வாய்ப்பு அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும்.
வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளா இருக்கு கன்னியாராசி அன்பர்களுக்கு. நல்ல ஒரு யோக பலன். இதுல முக்கியமா சொல்ல போறது என்னன்னா, இந்த கன்னிகாராசி அன்பர்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு வரவுக்குள்ள செலவு செய்யணும். உங்க வரவு எவ்வளவோ அது தக்கன நீங்க செலவு செய்யணும். வரவுக்கு மீறி செலவு செஞ்சா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா நாம வந்து ஒரு கோச்சார பலன் தான் சொல்ல முடியும். முழுவதுமாக உங்க பக்கத்திலே இருந்து நம்ம பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து உள்வாங்கிக்கங்க. உங்களுக்கு சொல்வது உங்களுடைய தலையெழுத்தை, உங்களது மகிழ்ச்சிக்கு, உங்களுடைய எச்சரிக்கைக்கு தான் நாங்கள் அதை பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துலயுமே ஒரு முறைக்கு இரண்டு முறை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறைக்கு இரண்டு முறை இந்த வீடியோவை பாருங்க. ஏதோ ஒரு சிந்தனையில நீங்க வீடியோ கேட்கக்கூடாது. கவனமா உங்களுக்கு பொருந்துதா அப்படின்னு பார்க்கணும். முதல்ல உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன் பார்க்கணும் அப்படின்னா, உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய சூரிய உதயாதி, உங்க லக்னம், உங்களுடைய தசா புத்தி எங்க இருக்கு, தசாநாதன் எங்க இருக்காரு, தசை என்ன தசை, தசையினுடைய நாதன் எங்க இருக்காரு அப்படின்லாம் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் நூறு சதவீத பலனை நீங்க தெரிந்து கொண்டு உங்களுக்கு அதுக்கேற்றால் போல் உங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு மொத்தமாக சொல்லப்போனால் நல்ல விடிவு காலம் என்றே சொல்லலாம். இந்த கன்னிகை கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானதா அதாவது பாக்கியஸ்தானாதிபதியாக வராரு. அதே போல அவங்க ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் ஜென்மத்துல இருக்காரு. இந்த தடைபட்டிருக்கக்கூடிய எந்த தொழில் தொடங்கினாலும் தடைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல வரல. என்ன சார் ஜென்மத்திலே கேது இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, பொய்யா புழுவுறீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது சார். கேது பகவான் மாதிரி ஒரு நல்ல கிரகம் நீங்க பார்த்துருக்க முடியாது. நீங்க முதல்ல தயாரா இருக்கணும். நீங்க தயாரா இருந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கான காலகட்டம். நீங்க எதை செய்கிறீங்களோ அதுல அனைத்துலையும் பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் கைகூடும், பயணங்கள் கைகூடும், வெற்றி கிடைக்கும், ஆதாயம் உண்டு, புதிய தைரியம் ஏற்படும்.
அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படும், குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆமா, ஆழ்மனதில் காதல் எண்ணங்கள் உறவு உருவாகும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. குழந்தை மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்களே பிறர் பார்வையில் குருவாக தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ஒரு உங்களை பார்த்தவனே பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரியவர், மரியாதை செலுத்தக்கூடிய அமைப்பு. ஆமா, ஒரு தனி அந்தஸ்தை இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு உருவாக்கி தரப்போறார் குரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அந்த வகையில குரு பார்வை அப்படிங்கிறதும் சிறப்பாக உங்களுக்கு இருக்குது. கன்னிராசினியர்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.